ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு செட்டிநாடு முட்டை குழம்பு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மசாலா வறுத்து அரைச்சி செய்ய போகிறோங்க. ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் சீரகம், சோம்பு, மல்லி, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, வரமிளகா, கூடவே 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வணக்கி எடுத்து அது தனியாக வச்சுக்கலாங்க. தனியாக வச்சுட்டு நம்ம இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி சூடானதும் பட்டை வகையை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வணக்கி எடுத்துட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கினதும் மசாலாவை வந்து நம்ம இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கரம் மசாலா, மட்டன் மசாலா, மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வேறு மசாலா கூட சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2